பணத்திற்காக 10ஆம் வகுப்பு படித்து வரும் மகளையே பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி அதனை வீடியோ எடுத்து பணம் சம்பாதித்து வந்த பெற்றோர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றது. பரபரப்பு சம்பவத்தின் பின்னணியை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மயிலாப்பூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஒருவர் செல்போனில் சிறார் ஆபாச வீடியோக்களை விற்பனை செய்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் அவரது செல்போனில் சிறார் ஆபாச வீடியோக்கள் இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் திடுக்கிடும் தகவல் தெரியவந்தது. சிறார் ஆபாச படத்தை விற்பனை செய்ததோடு இல்லாமல் 14 வயதான தனது மகளையே அவர் பாலியல் தொழிலுக்கு அனுப்பி அதனை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பணத்திற்காக விற்பனை செய்து வந்துள்ளார். இதற்கு பெற்ற தாயும் உடந்தை என்பதுதான் வேதனையின் உச்சம். இது மட்டுமன்றி அந்த செல்போனில் பல வீடியோக்கள் இருந்த நிலையில் செல்போனில் இருந்தது யார், யாருக்கெல்லாம் வீடியோ பகிரப்பட்டுள்ளது, சிறார் வீடியோக்களை பார்த்தவர்கள் யார் என்ற பட்டியலை சேகரிக்கும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இக்கோரத்தை அரங்கேற்றி வந்த கணவன் மனைவியை போக்சோ சட்டத்தில் கைது செய்துள்ளதாக கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சிறார் வீடியோக்களை பார்த்தவர்கள், பகிர்ந்தவர்கள், பதிவிறக்கம் செய்தவர்களையும் கண்டறிந்து கைது செய்ய உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் விவகாரம், IIT மாணவி பாலியல் சீண்டல் விவகாரம் வழக்குகள் உள்ள நிலையில் தற்போது சிறார் ஆபாச வீடியோ விவகாரமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னையில் சிறார் ஆபாச வீடியோக்களை விற்பனை செய்த வழக்கில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மகளையும் அவரது தோழிகளையும் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய தம்பதி அவற்றை வீடியோ பதிவு செய்து விற்பனை செய்தது தெரிய வந்துள்ளது. சிறுமியின் தாய் தந்தை ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் வீடியோவை பதிவிறக்கம் செய்த குற்றச்சாட்டில் மேலும் 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் மாணவிகளை வன்கொடுமை செய்தவர்கள் வீடியோக்களை பதிவிறக்கம் செய்து பார்த்தவர்களின் பட்டியலை தயார் செய்து போலீசார் நடவடிக்கையை தீவிரப்படுத்தி இருக்கின்றனர்.